ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்பவே டேஸ்டியான கலர்ஃபுல்லான முட்டை பணியார பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதை நம்ம குக்கர்லேயே நேரடியாக வதக்கிக்கிறதுனால வதக்கிக்கலாம், இல்லை இந்த மாதிரி எண்ணெய் சட்டியில் மாற்றிக்கலாம். அதில் biriyani இலை, பட்டை, கல்பாசி, கிராம்பு, அன்னாச்சிப்பூ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். அப்புறம் மூணு பெரிய வெங்காயம் நல்லா செத்துற கட்டையில் வச்சு நல்லா செத்திக்கிட்டால் நம்மளுக்கு வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நாலு பழமான தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம சின்ன சின்னதாக வெட்டியும் சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்க்கும்போது நல்லா கலராக இருக்கும் biriyani, அதனால் நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டு நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தண்ணியெல்லாம் ஈரம்லாம் கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு. அப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிட்டு நான் ஒரு கையளவுக்கு புதினாவும் ஒரு கையளவுக்கு கொத்தமல்லியும் லேசாக எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சிருந்தேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக புதினா கொத்தமல்லி அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிட்டேன் பல்ஸ் மோடில். அப்புறம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன், இது வேணும்னா சேர்த்துக்கலாம். லெமன் ரொம்ப கொஞ்சம் பிரியப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னாலுமே நல்லா தான் இருக்கும் biriyani. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், கரம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க, இல்லாட்டினா அடியில் ஒட்டிக்கும். இப்போ நம்ம முட்டை பணியாரம் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இந்த biriyani அளவு வந்து பெரியவங்களாக இருந்தால் ஒரு மூணு பேர் அளவுக்கு நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். அதில் கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். உப்பு நம்ம பிரியாணியில் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா உப்பு முட்டையில் பணியாரத்தில் வந்து க கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சும்மா துளியோண்டு பேருக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம பணியாரக்கல்லை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அந்த பணியாரக்கல்லை லேசாக அப்படி சுற்றி விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து அந்த குழியில் முழுசாக ஸ்ப்ரெட் ஆகிடும், நம்மளுக்கு ஒட்டாமையும் வரும். நல்லா சுற்றி விட்டுட்டு நல்லா பணியாரக்கல் சூடானதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்க முட்டையை ஒரு ஒரு குழியிலையும் ஊற்றிடலாம்.
சிம்மிலே வச்சு நம்ம வேக வைக்கணும். ஏன்னா நடுவில் உள்ள குழி சீக்கிரமாக கரிஞ்சு வந்துடும் நேரடியாக தீ போடுறதுனால. நல்லா வெந்ததுக்கப்புறம் எல்லா முட்டையும் அப்படியே திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இதை மாரியே மீதி இருக்கிற எல்லாத்தையுமே பணியார குழியில் ஊற்றி paniyaram ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம முட்டையை முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வதக்கிறதெல்லாம் கூட செய்யலாம். எப்படி வேணாலும் செய்யலாம் நம்ம. இது ஆறுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கு. எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம மசாலாஸ் எல்லாமே கலந்து வச்சுருக்க எண்ணெய் சட்டியில் இந்த பணியாரத்தை எல்லாத்தையும் அது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். முட்டை பணியாரம் உடையாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம முட்டை கலக்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம paniyaram ஊற்றலாம். இல்லாட்டினா இந்தமாரி வதக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கவுச்சி வாசனை இல்லாமல் இருக்கும். சாப்பிடும்போது நல்லா பணியாரம்லாம் உடையாத அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு நான் ஒன்றரை காப்பிடி அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசியிலையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். ஒன்றரை காப்பிடி அரிசியை நல்லா ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுட்டேன். அந்த தண்ணியே வடித்து வச்சுருக்கேன் நம்ம தண்ணிக்கு அளந்துக்கிறதுக்கு. இப்போ அந்த அரிசியை அந்த நம்ம வதக்கின பொருட்களோடையே சேர்த்து லேசாக ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். ஒரு ஒரு சைடு வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அடுத்தது லேசாக அப்படி ஒட்டுற மாதிரி தெரிஞ்சுதுன்னா உடனே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, நம்ம வந்து ஒன்றரை காப்படி எடுத்துருக்கிறதுனால ஒன்றரை கப்பும் ஒரு முக்கால் க கப்பும் தம் தண்ணி அளந்துருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க பொருட்கள் எல்லாத்தையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும், இல்லாட்டினா அடியில் உட்காந்துரும். அதனால் லேசாக கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு கல் உப்பு காரம் கூட இருக்கணும். கூட இருக்கும்போது தான் நம்மளுக்கு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா கேஸ் வந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. கலர்ஃபுல்லாக பணியாரம்லாம் உடையாது, அப்படி அப்படியே தான் இருக்கும். நல்லா குண்டு குண்டாக. நம்ம கண்ணாப்பின்னான்னு கலந்துடக்கூடாது. ஒரு பக்கமாக எடுத்து விட்டு லேசாக அப்படியே உதுத்து விட்டாப்பில் கிளறி விடணும். அப்போ தான் அரிசியெல்லாம் உடையாமல் இருக்கும். பாருங்கள், நீள நீளமாக இருக்குது அரிசி, நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கெலாம் ஸ்கூலுக்கு lunch பாக்ஸுக்கு கூட இதை கொடுத்து விடலாம். நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க, மிச்சம் வைக்காமல் ஒட்டை சாப்பிட்டு வந்துடுவாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you friends.